ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு வந்து ரொம்ப முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம டாபிக் நேம் வந்து usage of have been has been, ஓகேங்களா? ஸோ இந்த டாபிக் வந்து நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கலாம், ஓகேங்களா? ஸோ புரியாமல் இருக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அந்த ஒரு டவுட்டே இருக்காது, ஓகேங்களா? கிளியர் கட்டாக நான் வந்து சொல்லித்தர போகிறேன். ஸோ அதனால் வந்து ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கான ஒரு ஃபுல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட் ஒன் பார்க்கலாம். ஸோ இது வந்து எப்படி டென்ஸில் ஆக்ட் ஆகுது, எப்படி சென்டென்ஸில் ஆக்ட் ஆகுது, எப்படி பேசிவ் வாய்ஸில் ஆக்ட் ஆகுது, இந்த மூணு தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இதோட யூசேஜ் மட்டுமே அவ்வளோதான், ஓகேங்களா? அதனால் வந்து இந்த மூணு மட்டும் நீங்கள் தரவாயிட்டீங்கன்னா have been has been வந்து யூஸ் பண்ணுற இடத்துல வந்து உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டும் எந்த ஒரு கன்ஃபியூஷனும் வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதனால தான் சொல்கிறேன். ஸோ ஸ்டார்ட் டு ஃபினிஷ் வந்து ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ், ஓகேங்களா? ஸோ அதில் have been எப்படி ஆக்ட் ஆகுது, Has been பார்க்க போகிறோம். செகண்ட் வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ், அதில் எப்படி ஆக்ட் ஆகுதுன்னு பார்க்க போகிறோம். தேர்ட் வந்து பேசிவ் வாய்ஸ். ஸோ இதில் வந்து எப்படி ஆக்ட் ஆகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ஒன் பார்க்கலாம், ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ், ஓகேங்களா? இதில் have been has been எப்படி ஆக்ட் ஆகுது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் வந்து ரெண்டு கண்டிஷன் இருக்குது, சின்ஸ், ஃபார், ஓகேங்களா? இது ரெண்டுமே வந்து நம்ம மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் நம்ம யூஸ் பண்ணும் பொழுது இந்த ரெண்டுமே வந்து மேண்டேட்டரி, ஓகேங்களா? சின்ஸ் அப்படின்னா தமிழ் மீனிங் வந்து இருந்து அப்படின்னு வரும். ஃபார் அப்படின்னா காக, ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டுமே நம்ம வந்து மறக்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். Have been has been use பண்ணுற இடத்துல, அதுவும் வந்து present perfect continuous tense use பண்ணுற இடத்துல, ஓகேங்களா? எதுக்கு ப்ரெசன்ட் அப்படின்னு வருதுன்னா have has இது ரெண்டுமே வந்து தானே நம்ம ப்ரெசன்ட்டுன்னு நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கலாம். சின்ஸ் அப்படின்னா ஏஎம் அப்படின்னா 9 மணியிலிருந்து, ஓகேங்களா? ஃபாரில் பார்க்கலாம், 2 ஹவர்ஸ் அப்படின்னா 2 மணி நேரமாக, ஓகேங்களா? சின்ஸ் மண்டே அப்படின்னா மண்டேலிருந்து, ஓகேங்களா? ஃபார் 2 வீக்ஸ் அப்படின்னா 2 வாரங்களாக, ஓகேங்களா? அர்த்தம் புரியுதா பாருங்கள், ஏன்னா அர்த்தம் தான் முக்கியம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கலாம் have been, ஓகேங்களா? அது எதுக்கு அப்ளிகேபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா I, you, we, they plural nouns, ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும், மல்டிபிள் வீடியோஸில் வந்து நம்ம பார்த்துருக்கோம், ஓகேங்களா? Have been அப்படின்னா எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளூரல் சப்ஜெக்ட் மட்டும்தான் வரும். I, you, we, they and then plural nouns, ஓகேங்களா? ஸோ இதுவெல்லாம் வந்து கம்பல்சரியான மேண்டிட்டரி, ஓகேங்களா? இதை நம்ம மாற்றியும் போடக்கூடாது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் he, she, இட்டில் இடத்துல வந்து have been நம்ம போடவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து Has been தான் போடணும், ஓகேங்களா? ஸோ ஒன் மோர் டைம் நான் சொல்கிறேன், ப்ளூரல் வர இடத்துல எல்லாமே வந்து have been தான் நம்ம யூஸ் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய நண்பர்கள் அப்படின்றப்போ அங்கே வந்து ஒருத்தரை நம்ம சொல்ல, என்னோடய நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டாக தான் சொல்கிறோம், ஓகேங்களா? அதுதான் ப்ளூரல், ஓகேங்களா? I, you, we, they, he, she, it, ஓகேங்களா?
ஓகேங்களா? இதுவெல்லாம் சேர்ந்தது தான் சப்ஜெக்ட் ப்ரோனவுன். ஓகே, ஸோ அதில் வந்து நம்ம சிங்குலரும் ப்ளூரலும் தனித்தனியாக பிரிக்கிறோம். அதுதான் அங்கே முக்கியமானது. ஓகேங்களா? இப்போ பார்க்கலாம் has been. Has been எங்கெங்கே வரும்னு பார்த்தீங்களன்னா he, she, it, singular nouns. ஓகேங்களா? இங்கெல்லாம் தான் ஒரு has been வரும். இங்கெல்லாம் தான் has been வரும். ஓகேங்களா? ஸோ has been அப்படின்னா ஒன்றுமே இல்லை, சிங்குலர் நவுன் நம்ம யூஸ் பண்ணும் பொழுது அங்கே மட்டும்தான் has been போடணும். அதுவும் வந்து இந்த has been have been வந்து சப்ஜெக்ட்டுக்கு அப்புறம் மட்டும்தான் வரும். ஓகேங்களா? He, she, it அப்படின்னு ஃபஸ்ட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த has been நம்ம வந்து பயன்படுத்தணும். ஓகேங்களா? இதுதான் மேண்டிட்டரி. ஸோ இந்த டென்ஸ் நம்ம பயன்படுத்தும் போது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் பயன்படுத்தும் பொழுது நம்ம வந்து have been has been வந்து ரொம்ப மேண்டிட்டரியாக பயன்படுத்தணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது கூட வந்து வெர்பு ப்ளஸ் ஐஎன்ஜி. ஓகேங்களா? சரி, ஃபார் எக்ஸாம்பிள் கோயிங், ஓகேங்களா, சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஈட்டிங், வாக்கிங். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இந்த டென்ஸில் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், ரொம்ப வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் வந்து இந்த கான்செப்ட் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மீனிங் பார்த்துடலாம். Have been has been அப்படின்னா நான் பார்த்துடலாம். ஸோ ஒரு வேலையானது பாஸ்டில் ஆரம்பித்து இப்பொழுது வரை நிகழ்காலத்தில் நடந்து கொண்டே இருக்கும். அப்பொழுது தான் நாம் இந்த டென்ஸை பயன்படுத்த வேண்டும். ஓகேங்களா? ஒரு வேலை வந்து பாஸ்டில் ஆரம்பிச்சிருக்கோம், அது இப்போ வரைக்கும் வந்து ப்ரெசண்ட்டில் வந்து அதோட இம்பேக்ட் இருக்கும். ஓகேங்களா? நடந்து கொண்டே இருக்கும். அந்த கொண்டே அப்படின்ற ஒரு வேர்டு வரணும். ஓகேங்களா? தமிழில். ஸோ அந்த வேர்டு வரும் பொழுது மட்டும்தான் நம்ம இந்த வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் வந்து பயன்படுத்த வேண்டும். ஓகேங்களா? ஒன் மோர் டைம் நான் ரிப்பீட் பண்ணுறேன். ஒரு வேலையானது பாஸ்டில் ஆரம்பித்து இப்பொழுது வரை நிகழ்காலத்தில் நடந்து கொண்டே இருக்கும். ஓகேங்களா? அந்த கொண்டே, கொண்டு அப்படின்னு வந்தால் அது நார்மல் கண்டினியூஸ் டென்ஸ். ஓகேங்களா? நடந்து கொண்டே அப்படின்னு வந்ததுன்னா அது வந்து பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ். ஓகேங்களா? Present perfect continuous tense. இந்த ஒரு கிளாரிஃபிகேஷன் வேணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அதுக்காக தான் நான் வந்து மீனிங் வந்து தமிழில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து அர்த்தத்தை புரிய வைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கலாம் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ். இதை பற்றி தான் நம்ம பார்த்துக்கணும் வரோம். ஸோ சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்துடலாம். சப்ஜெக்ட் வரணும், have been. ஓகேங்களா? Have been has been வந்து ஆல்ரெடி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், பேஸ்ட் ஆஃப் ஆன் சப்ஜெக்ட். ஓகேங்களா? And then verb plus ING வரணும். அதை தாண்டி சின்ஸ். ஓகேங்களா? ஆல்ரெடி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். சின்ஸ் அப்படின்னா இருந்து. ஓகேங்களா? ஃபார் அப்படின்னா காக. இது ரெண்டு கம்பல்சரி இந்த டென்ஸில். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நான் காலையிலிருந்து படித்து கொண்டே இருக்கிறேன். ஓகேங்களா? ஒரு ஆக்ஷன் வந்து பாஸ்ட்லேயே ஆரம்பிச்சிச்சு, இன்னமும் சொல்கிறோம், நான் இன்னும் படிச்சுன்னு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? சேம் அந்த இடத்துல வந்து இந்த டென்ஸு இந்த have been வந்து எப்படி யூஸ் பண்ண போகிறோம் நான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் நான் வந்து have been தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா சப்ஜெக்ட் வந்து ஐ. ஓகேங்களா? நான் காலையிலிருந்து படித்து கொண்டே இருக்கிறேன் அப்படின்னா I have been studying since morning. ஓகேங்களா? கான்செப்ட் புரியுதா பாருங்கள். I have been studying since morning அப்படின்னா நான் காலையிலிருந்து படித்து கொண்டே இருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ செகண்ட் ஒன் பார்க்கலாம். அவர்கள் 5 மணியிலிருந்து வேலை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஓகேங்களா? அவர்கள் அப்படின்றப்போ தே.
Have been நம்மளோட சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரில் பாருங்கள், have been போட்டோம். இங்கே வந்து வேலை செய்கிறது தான் அங்கே வந்து V1. ஓகேங்களா? ப்ளஸ் ஐஎன்ஜி சேர்க்குறப்போ ஒர்க்கிங். ஓகே, சின்ஸ் போட்டுட்டோம். எங்கேருந்து பாருங்கள், 5 மணியிலிருந்து அப்படின்றப்போ 5 o'clock. ஓகேங்களா? 5 மணியிலிருந்து அவர்கள் வேலை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த கொண்டே அப்படின்ற வார்த்தை வந்து கம்பல்சரி நீங்கள் யூஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி நீங்கள் யூஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம இந்த டென்ஸை வந்து have பீனை வச்சு நம்ம வந்து சென்டென்ஸ் மேக் பண்ண முடியும். ஓகேங்களா? இது வந்து கம்பல்சரியான ட்ரிக்ஸ். ஓகேங்களா? இன்றைக்கும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், எங்கள் பசங்க, எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நல்லா பேசுகிறாங்க அப்படின்னா இந்த மாதிரியான ட்ரிக்ஸ் இருந்தால் மட்டும்தான் நம்ம பேச முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ட்ரிக்ஸ் இல்லாமல் எல்லாம் நம்ம வந்து ஒரு நியூ லாங்குவேஜை கற்றுக்கவே முடியாது. ஓகேங்களா? அதனால தான் சொல்கிறேன். ஸோ நம்ம சொல்லும் பொழுதே வந்து ஒரு ட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து மல்டிபிள் டைம்ஸ் வந்து நீங்கள் உங்கள் மைண்டில் வந்து பைஹார்ட் பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? தேர்ட் ஒன் பார்க்கலாம். நாங்கள் மாலையிலிருந்து காத்து கொண்டே இருக்கிறோம். ஓகேங்களா? கொண்டே அப்படின்னு நாங்கள் காத்து கொண்டு அப்படின்றப்போ அங்கே நார்மல் கண்டினியூஸ் டென்ஸ் யூஸ் பண்ணால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நாங்கள் காத்து கொண்டே இருக்கிறோம் அப்படின்றப்போ நம்ம இங்கே வந்து have been plus ING form use பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? We have been waiting since evening. ஓகேங்களா? அங்கே வந்து நம்ம டைம் மென்ஷன் பண்ணுறோம், ஈவினிங். ஓகேங்களா? டைம் 5 o'clock அந்த மாதிரி நம்ம மென்ஷன் பண்ணும் பொழுது அங்கே வந்து நம்ம வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும், இங்கே வந்து have been has been plus VNG form use பண்ணி ஆகணும், விஐ யூஸ் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? இந்த ஒரு மேண்டிட்டரியான ஒரு கான்செப்டை நம்ம மறக்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம டே பை டே கான்வர்சேஷனில் தமிழில் பேசும்பொழுது கொண்டே அப்படின்ற வர இடத்துல நம்ம இந்த டென்ஸ் நம்ம வந்து கண்டிப்பாக பயன்படுத்தியே ஆகணும். ஓகேங்களா? We have been waiting since evening. ஓகேங்களா? நாங்கள் மாலையிலிருந்து காத்து கொண்டே இருக்கிறோம், நாங்கள் சாயந்தரத்துலேருந்து வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? சேம் அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி தான் நம்ம வந்து சென்டென்ஸ் பண்ணணும், பேசணும். ஃபோர்த் ஒன் பார்க்கலாம். நீங்கள் 1 மணியிலிருந்து சாப்பிட்டு கொண்டே இருக்கிறீர்கள் சொல்கிறோம் பார்த்தீங்களா? நீ 1 மணிலேருந்து சாப்பிட்ற, இன்னும் முடிக்கவே இல்லை சொல்லுவோம் பார்த்தீங்களா? சேம் அதே தான். அது அந்த இடத்துல வந்து இந்த டென்ஸ் தான் நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா அந்த கொண்டே அப்படின்ற வார்த்தை வருது பாருங்க. நீ 1 மணிலேருந்து தான் சாப்பிட்டுக்கினே இருக்க, சாப்பிட்டு கொண்டே இருக்கிறாய் சொல்லும் பார்த்தீங்களா? சேம் அதே இடம் தான். நீங்கள் அப்படின்றப்ப you have been eating since 1 o'clock. ஓகேங்களா? சொல்லும் பார்த்தீங்களா? நீ மதியம் லஞ்சுக்கு போனால் 1 மணிலேயும் சாப்பிட்டுனே இருக்க அப்படின்னு சொல்லும் பார்த்தீங்களா? சேம் அந்த இடத்துல தான் நம்ம இந்த கான்செப்ட் வந்து யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? இதே வந்து நாங்கள் 1 மணிலேருந்து சாப்பிட்றோம் அப்படின்னா சப்ஜெக்ட் மட்டும் மாற்றினா போதும். ஏன்னா இது வந்து ப்ளூரல் சென்டென்ஸ் தான். We have been eating since 1 o'clock. ஓகேங்களா? கான்செப்ட் மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா பாருங்கள். நம்மளுக்கு கான்செப்ட் தான் முக்கியம். நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து 1 or 2 ஸ்லைட்லேயே வந்து கான்செப்ட் வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். ஆனால் அதுக்கப்புறம் வந்து நம்ம சொல்கிற ட்ரிக்ஸ் தான் வந்து முக்கியம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம வியூவர்ஸ்க்கு எல்லாமே தெரியும். ஸோ ட்ரிக்ஸ் தான் நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? எப்படி வந்து ஒரு நியூ லாங்குவேஜை வந்து பை ஹார்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான். ஃபிஃப்த்து பார்க்கலாம். என்னுடைய நண்பர்கள் காலையிலிருந்து நடந்து கொண்டே இருக்கிறார்கள் சொல்லும் பார்த்தீங்களா? என் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து அவங்க வேலை வச்சுட்டாங்க, அவங்க வந்து காலையிலேருந்து நடந்துக்கினே இருக்காங்க அப்படின்னு சொல்லும் பார்த்தீங்களா? சேம் அதே இடத்துல தான் நம்ம இந்த டென்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ ஓகேங்களா? My friends have been walking, okay, since morning சொல்லுவோம் பார்த்தீங்களா? My friends have been walking since morning.
ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான ட்ரிக்ஸு தான் நம்ம வந்து சொல்லும் பொழுது தான் உங்களுக்கு வந்து இந்த டென்ஸ் வந்து பைஹார்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நான் சொன்னது தான். ஸோ ஒரு பாஸ்டில் ஆரம்பித்த ஒரு வேலை வந்து ப்ரெசென்ட்டில் நடக்கும். ஸோ அந்த ஒரு சினாரியோக்கு மட்டும்தான் நம்ம இந்த டென்ஸ் வந்து பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? இந்த டென்ஸ் யூஸ் பண்ணும்பொழுது ரெண்டு கண்டிஷன் இருக்குது, சின்ஸ் இருக்குது, ஃபார் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து சின்ஸ் மட்டும் தான் பார்த்துருக்கோம், அதுவும் ப்ளூரல் மட்டும் தான் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். அதில் வந்து சிங்குலர் வச்சு has been எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இதில் எதனா டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ இது டியூரேஷன் கொஞ்சம் அதிகம் வீடியோ, ஏன்னா ஃபுல் இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம், அதனால தான். ஸோ அதனால் வந்து எதனா டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்க்கலாம், சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்துடலாம். இப்போ நான் பார்க்க போகிறது சிங்குலர். ஓகேங்களா? அதனால் வந்து has been போடணும், plus same V1 plus ING and then for. ஓகேங்களா? இங்கே சின்ஸும் யூஸ் பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி நான் சின்ஸ் சொல்லி கொடுத்துட்டேன், அதனால் ஃபார் மட்டும் இதில் பார்க்கலாம். ஓகேங்களா? அவன் 5 மணி நேரமாக தூங்கிக் கொண்டே இருக்கிறான் சொல்லும் பார்த்தீங்களா? அவன் 5 மணி நேரமாக தூங்குறான், தூங்கிக்கினே இருக்கிறான் அப்படின்னு சொல்லும் பார்த்தீங்களா? சேம் அதே இடத்துல எப்படி பேச போகிறோம் அப்படின்னா, he singular வந்துச்சு, அதனால் வந்து has been sleeping. இங்கே தூங்குறது தான் நம்மளோட மெயின் வர்பு. ஓகேங்களா? அதனால் வந்து அங்கே ஐஎன்ஜி ஆக்ட் பண்ணுறோம். ஸ்லீப்பிங் 5 மணி நேரமாக, அந்த ஒரு குவான்டிட்டி. ஓகேங்களா? அந்த ஒரு குவான்டிட்டி டியூரேஷன் நம்ம சொல்லும் பொழுது அங்கே வந்து ஃபார் யூஸ் பண்ணுறோம். ஸோ 5 மணி நேரமாக அப்படின்றப்போ ஃபார் 5 ஹவர்ஸ். ஓகேங்களா? இது 2 மணி நேரமாக அப்படின்றப்போ ஃபார் 2 ஹவர்ஸ். அந்த ஒரு குவான்டிட்டி ஆஃப் the duration. ஓகேங்களா? அந்த மாதிரி வரப்போ நம்ம இங்கே வந்து ஃபார் யூஸ் பண்ணணும். இது ரெண்டு கான்செப்ட் வந்து மேண்டிட்டரி. ஓகேங்களா? இந்த கான்செப்டில் செகண்ட் பார்க்கலாம். அவள் ரொம்ப நேரமாக விளையாடி கொண்டே இருக்கிறாள் சொல்லும் பார்த்தீங்களா? அவள் ரொம்ப நேரமாக விளையாடி கொண்டே இருக்கிறாள் அப்படின்றப்போ அங்கே வந்து ரொம்ப நேரம் அப்படின்றது ஒரு குவான்டிட்டி. ஓகேங்களா? அங்கே வந்து ரொம்ப நேரத்தில் இருந்து அதை மாதிரியெல்லாம் சொல்லலை, ரொம்ப நேரமாக அப்படின்னு சொல்லும் பொழுது ஸோ நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னா, she has been playing for a long time. ஓகேங்களா? She has been playing for a long time. ஓகேங்களா? அவன் ரொம்ப நேரமாக விளையாடி கொண்டே இருக்கிறாள். ஓகேங்களா? இதே அவன் ரொம்ப நேரமாக விளையாடி கொண்டே இருக்கிறான் அப்படின்னா சப்ஜெக்ட் மட்டும் மாற்றினா போதும். He has been playing for a long time. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து மெயின் கான்செப்ட். ஓகேங்களா? ஸோ சே ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து உங்கள் டே பை டே கான்வர்சேஷனில் வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னா இதோட தமிழ் சென்டென்ஸ் மட்டும் நம்ம வந்து பைஹார்ட் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? ஸோ அவன் வந்து ரொம்ப நேரமாக பேசிக்கினே இருக்கான் ஃபோனில், அவன் ரொம்ப நேரமாக வேலை செஞ்சுக்கினே இருக்கான் அப்படின்றப்போ நம்ம டே பை டே கான்வர்சேஷனில் கம்பல்சரி பேசுவோம். ஓகேங்களா? அந்த இடத்துல வந்து இந்த டென்ஸ் நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணி பேசணும்னா உங்களோட ஃப்ளூயன்சி கண்டிப்பாக அச்சீவ் ஆகும். தேர்ட் பார்க்கலாம். அந்த நாய் 2 மணி நேரமாக குரைத்து கொண்டே இருக்கிறது சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த நாய் வந்து ரொம்ப நேரமாக கத்திக்கினே இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? சரி, சேம் அதே தான் நம்ம இங்கே வந்து டைம் மென்ஷன் பண்ணுறோம். ஸோ ரொம்ப நேரமாக அப்படின்னா ஃபார் ஏ லாங் டைம். ஓகேங்களா? அவள் தான் டிஃப்ரெண்ட். டைம் மென்ஷன் பண்ணுறப்போ நம்ம அந்த டைம் வந்து டேரெக்டாக போட்டுடலாம். The dog has been barking. ஓகேங்களா? ஃபார் எ For 2 hours. இங்கே வந்து 2 மணி நேரமாகன்னு சொல்லிட்டோம், அதனால் 2 ஹவர்ஸ் போடுறோம். த டாக் அது வந்து சிங்குலர் தான். த டாக்ஸ் அப்படின்னு போட்டிருந்தேன்னா அது வந்து ப்ளூரலாக மாறிட்டு இருக்கும், have been வரணும். நான் சிங்குலராக ஒரே ஒரு டாக் தான் சொல்லியிருக்கேன். The dog has been barking for 2 hours. ஓகேங்களா? கத்துறது குரைக்கிறது தான் பார்க். ஸோ ஓகேங்களா, ஐஎன்ஜி சேர்க்குறோம், பார்க்கிங் ஃபார் 2 ஹவர்ஸ். ஓகேங்களா? கான்செப்ட் புரியுதா பாருங்கள். Have been has been வந்து பேஸ் ஆஃப் அந்த சப்ஜெக்டை பொறுத்து வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நம்ம V1 வந்து ஆக்ட் பண்ணுறோம் ப்ளஸ் ஐஎன்ஜி. ஓகேங்களா? இது ரெண்டு தான் வந்து ரொம்ப முக்கியமான கான்செப்ட் இந்த. ஓகேங்களா? ஃபோர்த் ஒன் பார்க்கலாம். சீதா சென்னையில் 5 வருடங்களாக வாழ்ந்து கொண்டே இருக்கிறாள், வருகிறாள் சொல்கிறோம் பார்த்தீங்களா? அவன் வந்து எங்கள் ஊரில் 5 வருஷமாக வாழ்ந்துக்கினே இருக்கிறாள் சொல்லுவோம் பார்த்தீங்களா? சேம் அதே இடத்துல தான் நம்ம இந்த டென்ஸ் பயன்படுத்த போகிறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம எப்படி பேசியிருப்போம் தெரியாது. இப்போ தமிழில் மீனிங் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. ஓகேங்களா? அவன் ரொம்ப நேரமாக எங்கள் ஊரில் தான் இருக்கிறான் சொல்லும் பார்த்தீங்களா? சேம் அதே இடத்துல தான் நம்ம இந்த டென்ஸை வந்து பயன்படுத்தணும். ஸோ சே ஃபார் எக்ஸாம்பிள் நான் நேம் மென்ஷன் பண்ணியிருக்கேன் சீதா அப்படின்ற she category has been living in Chennai for 5 years. ஓகேங்களா? சீதா சென்னையில் 5 வருடங்களாக வாழ்ந்து கொண்டே வருகிறாள். ஓகேங்களா? ஸோ அதே தான் அவன் வந்து எங்கள் ஊரில் வந்து ரொம்ப 5 வருஷமாக வாழ்கிறான் சொல்லும் பார்த்தீங்களா? சேம் அதே இடத்துல தான் நம்ம இந்த டென்ஸ் பயன்படுத்தணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? Sita has been living in Chennai for 5 years. ஓகேங்களா? ஓகே, அந்த quantity of the amount of the duration வந்து எண்ட் ஆஃப் the சென்டென்ஸில் போயிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது வந்து மெயின் கான்செப்ட் இந்த present perfect continuous tense use பண்ணும்பொழுது. அஞ்சாவது பார்க்கலாம். அவன் 2 மணி நேரமாக தேர்வு எழுதி கொண்டே இருக்கிறான் சொல்லும் பார்த்தீங்களா? அவன் 2 மணி நேரமாக எக்ஸாம் எழுதுறான் சொல்லும் பார்த்தீங்களா? அவன் 2 மணி நேரமாக எக்ஸாம் எழுதுகிறான். ஸோ இதே வந்து நம்ம நார்மல் கண்டினியூஸ் டென்ஸில் வந்து இந்த மாதிரியெல்லாம் நம்ம டைம் மென்ஷன் பண்ணி சொல்ல மாட்டோம். ஓகேங்களா? நான் சாப்பிட்டுக்கின்னு இருக்கேன், நான் தூங்குறேன், ஸோ அப்படி தான் சொல்லுவோமே தவிர நான் 2 மணி நேரமாக தேர்வு எழுதி கொண்டே இருக்கிறேன், ஸோ அந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். அப்படின்றப்போ நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அந்த கொண்டே அப்படி அது கொண்டுன்னு வரும், இது கொண்டேன்னு வரும். ஓகேங்களா? இதுதான் டிஃப்ரெண்ட்டு. இந்த ஒரு ட்ரிக்ஸை தான் நான் உங்களுக்கு வந்து மைண்டுக்குள்ளே ஏற்றுறேன். ஏன்னா இது வந்து நம்ம இதுவரை 10 எக்ஸாம்பிள் பார்த்துருக்கோம், அதனால தான் சொல்கிறேன். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். He has been writing the exam for 2 hours. ஓகேங்களா? He has been writing the exam for 2 hours. ஓகேங்களா? அவன் 2 மணி நேரமாக தேர்வு எழுதி கொண்டே இருக்கிறான். கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா பாருங்கள். எங்கன்னா டவுட் இருந்தால் தயவுசெய்து தயங்காமல் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் இந்த கான்செப்ட் பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ். அதில் எதனா டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? 10 எக்ஸாம்பிள் பார்த்துருக்கோம். ஸோ have been has பீனை வச்சு இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பீன். ஓகேங்களா? இது வந்து V3. ஓகேங்களா? இது வந்து எப்படி பர்ஃபெக்ட் டென்ஸில் ஆக்ட் ஆகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸு. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு டென்ஸ் பார்க்கணும். ஓகேங்களா? பர்ஃபெக்ட் டென்ஸ் அதுலேருந்து இந்த பீன் வந்து எப்படி ஆக்ட் ஆகுதுன்றதான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நமக்கு தெரியும் பீன் அப்படின்றது பி வெர்ப்ஸோட third form. Say for example V1 அப்படின்னா ஆம் is R, இதெல்லாம் சேர்ந்தது தான் பி. ஓகேங்களா? V2 வந்து வாஸ் வேர், V3 வந்து பீன். ஓகேங்களா? ஸோ இதோட டியூரேஷனில் வர்றது மட்டும்தான் எண்டில் வந்து பீன் அப்படின்னு முடியும். ஓகேங்களா? ஸோ ஒன் மோர் டைம் நான் ரிப்பீட் பண்ணுறேன். ப்ரெசென்ட்டில் வந்து பீன் வரும், பாஸ்ட்டில் வந்து வாஸ் வேருன்னு வரும், V3 வந்து பீன். ஓகேங்களா? இதெல்லாம் சேர்ந்தது தான் வந்து பி ஃபேமிலி அப்படின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ சென்டென்ஸ் நம்ம டைரெக்டாக போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்க்கலாம், ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஓகேங்களா? எனக்கு 2 நாட்களாக மனசு கஷ்டமாக இருக்குது சொல்லுவோம் பார்த்தீங்களா? நான் இதை வந்து என்னை எடுக்க சொல்லி கேட்டதே வந்து சாரி அதை சொல்றது மறந்துட்டு மாறுங்க. இதை நம்மளுக்கு எடுக்க சொல்லி கேட்டதே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் மட்டும்தான். ஓகேங்களா? அவருக்காக நான் வந்து ஸ்பெஷல் thanks சொல்கிறேன். ஏன்னா இது வந்து நம்ம டே பை டே கான்வர்சேஷன் நம்ம நிறைய டைம் வந்து யூஸ் பண்ணுவோம். ஆனால் எந்த டென்ஸு எப்படி இங்கிலீஷில் பேசணும்னு தெரியாது. ஓகேங்களா? ஸோ அதை தான் நீங்கள் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் கிடச்சிரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்க்கலாம். எனக்கு 2 நாளாக மனசு கஷ்டமாக இருக்குது சொல்லும் பார்த்தீங்களா? எனக்கு 2 நாளாக மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா I have been depressed for 2 days. ஓகேங்களா? I have been depressed for 2 days. இங்கே வந்து கண்டினியூஸ் டென்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பீன் அப்படின்றது V3. நான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து மல்டிபிள் வீடியோஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். என்னோடய ஃபாலோவர்ஸுக்கு எல்லாமே தெரியும். பி வெர்ப்ஸ் வந்து எப்பவுமே வந்து சப்ஜெக்டோட நிலைமையை மட்டும்தான் சொல்லும். ஓகேங்களா? So I have been depressed for 2 days. ஓகேங்களா? செகண்ட் பார்க்கலாம். அவள் காலையிலிருந்து சந்தோஷமாக இருக்கா. அவள் தான் சந்தோஷமாக இருக்கா. அவளோட நிலைமையை சொல்லணுன்னா நம்ம பி வெர்ப்ஸ் போட்டு தானே ஆகணும். ஓகேங்களா? அவள் காலையில் இருந்து அப்படின்னு நம்ம ஆட் பண்ணும் பொழுது she has been happy since morning. Already நான் போன ஸ்லைட்லேயே சொல்லிட்டேன். சின்ஸ் எதுக்கு வரும் அப்படின்னா இருந்து, காலையில் இருந்து. அது முடிஞ்சா ஃப்ரெண்ட்ஸ். She has been அப்படின்றப்போ she has been அப்படின்றது வந்து இங்கே V3 தான் ஆக்ட் ஆகுது. ஓகேங்களா? ஒரு ஹெல்பிங் வர்பாலாம் வரல, டைரக்ட் வர்பாக வருது. ஓகேங்களா? She has been happy since morning. அவள் காலையிலிருந்து சந்தோஷமாக தான் இருக்கிறாள் சொல்லுவோம் பார்த்தீங்களா? She is happy அப்படின்னா அவள் சந்தோஷமாக இருக்கா. அவள் காலையிலிருந்து தான் சந்தோஷமாக இருக்கா அப்படின்னா she has been happy since morning. ஓகேங்களா? கம்பேரிசன் புரியுதா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். V3 எப்படி பீன் வச்சு நம்ம பேசுகிறோம் அப்படின்னா இப்படி தான் சென்டென்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? எந்த ஒரு கன்ஃபியூஷனும் வேணாம் இதுக்கப்புறம். ஸோ வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகுதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமான கான்செப்ட் இந்த கான்செப்ட். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து ஒரு லைக் பண்ணிங்க. ஓகேங்களா? ஸோ அவருக்காக தான் இந்த டென்ஸ் நீங்கள் வந்து லேர்ன் பண்ணுறீங்க. தேர்ட் பார்க்கலாம். அவர்கள் நேற்றிலிருந்து கோபமாக இருக்கிறாங்க சொல்லும் பார்த்தீங்களா? அவங்களோட ஸ்டேட்டஸ் தான். ஓகேங்களா? அவன் கோபமாக இருக்கிறான் அப்படின்னா he is. இது அவர்கள் அப்படின்னா They are. ஓகேங்களா? They are angry அப்படின்னா அவர்கள் கோபமாக இருக்கிறார்கள். அவர்கள் நேற்றிலிருந்து கோபமாக இருக்கிறார்கள் அப்படின்றப்போ நம்ம அங்கே வந்து பர்ஃபெக்ட் டென்ஸ் தான் யூஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? They have been angry since yesterday. ஓகேங்களா? They have been angry since yesterday. அவர்கள் நேற்றிலிருந்து கோபமாக இருக்கிறார்கள். ஓகேங்களா? கான்செப்ட் மட்டும் புரியுதா பாருங்கள். நான் பி வேர்ப்ஸ் ஆல்ரெடி நான் சொன்னது தான். சப்ஜெக்டோட நிலைமையை மட்டும்தான் சொல்லும். சப்ஜெக்ட் எப்படி இருக்குது அப்படின்றது, சப்ஜெக்ட் வந்து கோபமாக இருக்கா, பசியாக இருக்கா, தாகமாக இருக்கா, ஓகேங்களா, சந்தோஷமாக இருக்கா, அழகாக இருக்கா அப்படின்னு சொல்கிற இடத்துல தான் பி வேர்ப்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த பி வேர்ப்ஸ் வந்து எப்பத்துலேருந்து சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு மென்ஷன் பண்ணும் பொழுது நம்ம அவங்க வந்து V3 வந்து யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ அதனால தான் மல்டிபிள் டைம்ஸ் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபோர்த்து பார்க்கலாம். நான் நாள் முழுவதும் பதட்டமாகவே இருக்கிறேன் சொல்லும் பார்த்தீங்களா? ஸோ இப்போது எதனா ஒரு சேட் நியூஸ் நம்ம கேட்டிருப்போம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம நர்வஸ் ஆகிடுவோம். ஸோ நான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக வந்து பதட்டமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? சரி, அது நம்மளோட ஸ்டேட்டஸ் தான். அதனால் வந்து அங்கே நம்ம டைம் மென்ஷன் பண்ணுறோம், கரெக்டுங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம இங்கே வந்து பர்ஃபெக்ட் டென்ஸ் யூஸ் பண்ணணும். அங்கே வந்து V3. ஓகேங்களா? ஆமிசாரெல்லாம் போடக்கூடாது. டைரெக்டாக வந்து பீன் வச்சு தான் யூஸ் பண்ணுறோம். இங்கே பீன் வந்து V3 தான் ஆக்ட் ஆகுது. ஓகேங்களா? ஹெல்பிங் வர்பாலாம் ஆக்ட் ஆகலை, V3. ஓகேங்களா? அந்த ஒரு கான்செப்ட் வச்சு தான் நம்ம இன்றைக்கி படிக்கிறோம் இந்த பர்ஃபெக்ட் டென்ஸ். ஓகேங்களா? I have been nervous the whole day. ஓகேங்களா? நான் அந்த நாள் முழுவதும் நான் வந்து பதட்டமாக இருந்தேன். I have been nervous the whole day. ஓகேங்களா? உங்களுக்கு மீனிங் புரியுதுங்களா? பி வேர்ப்ஸுக்கும் அதாவது வந்து ஹாமிசார் வச்சு பேசும்பொழுதும் இந்த பீன் வச்சு பேசும்பொழுது கம்பேரிசன் புரியுதா பாருங்கள். ஏன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும் V3 வந்து ப்ரெசென்ட்டுக்கும் சூட் ஆகும், பாஸ்ட்டுக்கும் சூட் ஆகும். சாரி, பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஓகேங்களா? ஆனால் டைரக்ட் பாஸ்ட்டுக்கு போகாது. ஓகேங்களா? ஃபிஃப்த்து பார்க்கலாம். அவள் காலையிலிருந்து சோர்வாக இருக்கா சொல்லுவோம் பார்த்தீங்களா? அவள் சோர்வாக இருக்கிறாள் அப்படின்னா she is tired. Okay, அவர் காலையிலிருந்து சோர்வாக இருக்கிறாள் அப்படின்னா she has been tired since morning. ஓகேங்களா? கான்செப்ட் புரியுதா பாருங்கள். இதுதான் வித்தியாசம். பி வேர்ப்ஸ் யூஸ் பண்ணும் பொழுது அது வந்து எப்பவுமே சப்ஜெக்டை தான் டிஸ்கிரைப் பண்ணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அது வந்து எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? அது வந்து காலையிலிருந்து இருக்கா, மதியத்திலிருந்து இருக்கா அப்படின்னு மென்ஷன் பண்ணும்பொழுது அங்கே நம்ம வந்து டைரெக்டாக வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸை யூஸ் பண்ணிவிட்டு அது கூட வந்து V3 வந்து பீனா வந்து போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் 5 பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இந்த 5ல் எதனா டவுட் இருந்ததுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ ஏன்னா இது வந்து டியூரேஷன் அதிகம், ஆல்ரெடி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஏன்னா உங்களுக்கான வீடியோ வந்து நான் ரொம்ப லென்த்தாகவும் தரணும், நிறைய இன்ஃபர்மேஷன் தரணும். ஸோ அதுக்காக தான். ஓகேங்களா? இந்த 5ல் எதனா டவுட் இருந்ததுன்னா எனக்கு தயங்காம கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து ரீப்ளே பண்ணுவேன். ஓகேங்களா? எனக்கு கமெண்ட் பண்ணுங்க எல்லாருமே தெரியும், நான் டெஃபினட்டாக ரீப்ளே பண்ணிவிடுவேன். இதுவரையும் நான் பார்த்தது வந்து 2 டென்ஸ் பார்த்துருக்கோம். இப்போ வந்து பேசிவ் வாய்ஸில் வந்து எப்படி பர்ஃபெக்ட் டென்ஸ் வந்து ஆக்ட் ஆகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பேசிவ் வாய்ஸ் சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் பாருங்கள். ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் வராது, ஆப்ஜெக்ட் தான் வரும். அடுத்தது வந்து have has அப்படின்னு வரும், ப்ளஸ் பீன் வரும். அடுத்தது வந்து V3. ஓகேங்களா? இதுதான் சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்துடலாம்.
அந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. ஓகேங்களா? இங்கே வந்து யார் அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ண வேண்டிய மேண்டிட்டரி கிடையாது. ஓகேங்களா? அந்த கடிதம் அனுப்பப்பட்டு உள்ளது அப்படின்னு சொன்னால் மட்டும் போதும். யாரோ இதை அனுப்பிச்சிருக்காங்க சொல்லுவோம் பார்த்தீங்களா? யாரோ அப்படின்ற இடத்துல வந்து நம்ம சப்ஜெக்ட் மென்ஷன் பண்ணலை. ஓகேங்களா? That letter, ஓகேங்களா, has been sent. புரியுதா பாருங்கள். That letter அப்படின்றது வந்து ஒரே ஒரு லெட்டர் தான், அதனால் வந்து ஹேஸ் போடுறோம். த லெட்டர்ஸ் அப்படின்றப்போ அங்கே ஹேவ் போடணும். இந்த ஒரு கம்பேரிசன் மட்டும் தெரிஞ்சால் போதும். ஏன்னா இது வந்து சப்ஜெக்ட் வந்து ஃப்ரண்ட்டில் வர்றதுனால இது வந்து சப்ஜெக்டாக நம்ம எடுத்துக்கிறோம். அதனால் வந்து ஆனால் இது டைரக்ட் ஆப்ஜெக்ட் தான். சப்ஜெக்டாக எடுக்கும் பொழுது அது வந்து எஸ்ஸா, அதாவது சிங்குலராக ப்ளூரலாக நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? செகண்ட் வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கதவுகள் பூட்டப்பட்டுள்ளன சொல்லுவோம் பார்த்தீங்களா? கதவுகள் அப்படின்றப்போ அது வந்து ப்ளூரல். ஓகேங்களா? கதவுகள் பூட்டப்பட்டுள்ளன அப்படின்றப்போ the doors have been locked. ஓகேங்களா? The doors have been locked. ஓகேங்களா? கான்செப்ட் புரியுதா பாருங்கள். அங்கே வந்து சிங்குலர் பார்க்குறப்ப ஹேஸ் போட்டோம், இங்கே வந்து ப்ளூரல் பார்க்குறோம், அதனால் வந்து have been locked. ஓகேங்களா? Have பீன்ன்றது வந்து பேசிவ் வாய்ஸில் இப்படி தான் ஆக்ட் ஆகும். இதை நம்ம வந்து கம்பல்சரி நம்ம வந்து பைஹார்ட் பண்ணி தான் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரை மட்டும் பைஹார்ட் பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? The doors have been locked. ஓகேங்களா? அந்த கதவுகள் வந்து பூட்டப்பட்டுள்ளன. இதை வந்து சிங்குலராக சொல்லும்போது the door has been locked. ஓகேங்களா? கம்பேரிசன் புரியுதா பாருங்கள். இது வந்து பேசிவ் வாய்ஸில் இப்படி தான் வந்து இந்த பர்ஃபெக்ட் டென்ஸ் வந்து ஆக்ட் ஆகும். ஓகேங்களா? ஆப்ஜெக்ட் ஃப்ரண்ட்டில் வந்துன்னா ப்ளஸ் have been, have பக்கத்தில் பீன் ஆட் பண்ணால் மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. ஓகேங்களா? எந்த ஒரு கன்ஃபியூஷனும் வேணாம். தேர்ட் பார்க்கலாம். ரூம்கள் சுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? நம்ம போய் சொல்லுவோம் ரூம் க்ளீனாக இருக்கா போயின்னு பாருணும். ஆல்ரெடி ரூம் வந்து க்ளீனாக தான் இருக்குது சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஆல்ரெடி ரூம் வந்து க்ளீனாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும் பார்த்தீங்களா? க்ளீன் பண்ண வச்சிருக்கு, க்ளீன் பண்ணியிருக்காங்க யாரோ அப்படின்னு சொல்லும் பார்த்தீங்களா? அந்த யாரோ அப்படின்றது தான் வந்து அங்கே சப்ஜெக்ட்டு, அதை வந்து மறைமுகமாக நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ மீனிங் பார்த்தீங்கன்னா த ரூம்ஸ், ஓகேங்களா, ப்ளூரலு, have been cleaned, அந்த ரூம்கள்லாம் வந்து சுத்தம் பண்ணி தான் வச்சுருக்காங்க சொல்லும் பார்த்தீங்களா? அதே தான் சேம் வைத்திருக்கிறார்கள் அப்படின்றப்போ அவங்க வந்து சப்ஜெக்ட் நான் மென்ஷன் பண்ணலை. இதே வந்து நான் தான் அந்த ரூமை சுத்தம் பண்ணேன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களான்னா, சப்ஜெக்ட் நீங்கள் மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எண்ணில் தான் நம்ம அதை போட்டாகணும். Say for example, the rooms have been cleaned by me, என்னால் தான் அந்த ரூம் சுத்தம் பண்ணப்பட்டது சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நம்ம ஆனால் இந்த மாதிரி பேசிவ் வாய்ஸ் பயன்படுத்தும் பொழுது நம்ம வந்து சப்ஜெக்ட் மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நீங்கள் வந்து எங்கன்னா ரீட் பண்ணும் பொழுதும் சப்ஜெக்ட் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? நாலாவது பார்க்கலாம். ஸோ அந்த வேலை முடிக்கப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? அந்த வேலை முடிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றப்போ the work has been completed. ஏன்னா the work அப்படின்றது ஒரே ஒரு வேலை தான் சொல்லுவேன். வேலைகள் அப்படின்றப்போ the works அப்படின்னு போடலாம். அப்போ ஹேவாக மாறிடும். The work has been completed. ஓகேங்களா? ஸோ பேசிவ் வாய்ஸில் வந்து இது வந்து mandatory, have been has been mandatory base of on the object. ஓகேங்களா? நீங்கள் வந்து சிங்குலர் ஆப்ஜெக்ட் சொல்கிறீங்களா, ப்ளூரல் ஆப்ஜெக்ட் சொல்கிறீங்களா? ஸோ இதுதான் மேண்டிட்டரியாக நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது. ஓகேங்களா?
ஃபோர்த் ஒன் அதுதான் the work has been completed. ஓகேங்களா? கான்செப்ட் மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்யூச்சரில். நீங்கள் டே பை டே கான்வர்சேஷனில் நீங்கள் பேசும்பொழுது உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான ஒரு கான்செப்டான அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு கான்செப்ட் இது. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா அட்லீஸ்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கானா சென்ட் பண்ணுங்கள், அவங்களும் இங்கிலீஷ் பேச ஸ்டார்ட் பண்ணட்டும். ஓகேங்களா? ஸோ ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ ஃபிஃப்த்து பார்க்கலாம், தேர்வுகள் முடிக்கப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? அது எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்வுகள் அப்படின்றப்போ the exams, okay, have been completed. தேர்வுகள் அப்படின்னா எக்ஸாம். இதே ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும் சொல்கிறோன்னா அப்படின்னா the exam has been completed. ஓகேங்களா? கம்பேரிசன் புரியுதா பாருங்கள். நம்மளுக்கு வர ஆப்ஜெக்ட், ஓகே, ஆப்ஜெக்ட் வந்து சிங்குலராக இருந்ததுன்னா Has been போடணும். அதே வந்து ப்ளூரலாக அப்படி இருந்ததுன்னா அவங்க வந்து have been போடணும். இங்கே வந்து த எக்ஸாம்ஸ் அப்படின்றது வந்து ப்ளூரல். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா have been போட்டிருக்கேன் ப்ளஸ் V3. ஓகேங்களா? இதுதான் வந்து மெயின் ரூல் பேசிவ் வாய்ஸில் பர்ஃபெக்ட் டென்ஸில். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் 5 பார்த்துருக்கோம். இந்த 5ல் எதனா டவுட் இருந்ததுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ஆன் டைம்லேயே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ என்னோடய மோட்டிவ் வந்து யாருன்னா அட்லீஸ்ட் ஒருத்தரை இங்கிலீஷ் பேச வச்சுனாவே எனக்கு அதுதான் என்னோடய சந்தோஷம். ஸோ அதுக்காக தான் நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் வந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், ப்ளஸ் கன்சிஸ்டன்சி உங்களோட தொடர்ச்சியை வந்து எங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்களன்னா மட்டும்தான் என்னால் வந்து உங்களை வந்து ஒரு இங்கிலீஷ் ஃப்ளூயன்ட் ஸ்பீக்கராக என்னால் வந்து மாற்ற முடியும். ஓகேங்களா? அதுக்காக தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து ப்ராக்டிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ ஹோம்ஒர்க் போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், அவர்கள் 2 மணி நேரமாக வேலை செய்து கொண்டே இருக்கிறார்கள். கொண்டே அப்படின்னு வந்து தானே நம்மளுக்கு மைண்டில் கண்டினியூஸ் டென்ஸ் வரணும். கண்டினியூஸ் டென்ஸில் வந்து கொண்டு அப்படின்னா நம்ம நார்மல் கண்டினியூஸ் டென்ஸு, கொண்டே அப்படின்னு வரப்போ அங்கே வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ். ஓகேங்களா? Have been has been use பண்ணோம் based upon சுவிட்ச் சப்ஜெக்ட். ஓகே, செகண்ட் ஒன் பார்க்கலாம். அவர்கள் காலையிலிருந்து சோகமாக இருக்கிறார்கள். சோகமாக இருக்கிறார்கள் அப்படின்றப்போ அது ஒரு ஸ்டேட்டஸு. அவர்கள் காலையிலிருந்து நம்ம டைம் மென்ஷன் பண்ணும்பொழுது அங்கே வந்து V3 been வந்து யூஸ் பண்ணுறோம். ஓகே, அந்த கடை திறக்கப்பட்டு உள்ளது. ஓகேங்களா? அங்கே அந்த கடைன்றது ஆப்ஜெக்ட்டு, திறக்கப்பட்டு உள்ளது. அது வந்து எப்படி ஆக்ட் ஆகுது, இந்த மூணுமே வந்து எனக்கு வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இது இவ்வளோ தான் Has been have been. ப்ரெசென்ட்டில் வந்து இவ்வளோ தான் இருக்குது. பாஸ்ட்டில் வந்து ஹேட் பீன் ஒரே ஒன்று சிங்கிள் மட்டும்தான். அது ரொம்ப ஈஸியாக நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவேன். ஓகேங்களா? ஸோ இந்த மூணு மட்டுமே நீங்கள் நல்லா தரவாயிட்டீங்கன்னா உங்கள் டே பை டே கான்வர்சேஷனில் உங்களோட இங்கிலீஷ் வந்து ரொம்ப நெக்ஸ்ட் லெவல் அட்வான்ஸ் லெவலில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நல்லா வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு டீப் எக்ஸ்ப்ளனேஷன் அந்த டீப் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இவ்வளோ தான் நம்ம வீடியோ. ஸோ ஹோம்ஒர்க் வந்து மேண்டேட்ரியாக வந்து எனக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட்டில் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரீப்ளேயும் பண்ணுவோம். எதனா மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்களா நான் உங்களுக்கு வந்து ரிட்டன் மெசேஜும் நான் உங்களுக்கு வந்து கரெக்ஷனும் கொடுப்பேன். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், எனக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகேங்களா? So and before that we need to, ஓகேங்களா, study very well and practice very well. இதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் ப்ராக்டிக்ஸ் பண்ணுங்கள், நம்மளோட ஃப்ளூயன்சி வந்து நம்ம டெஃபினட்டாக அச்சீவ் பண்ணிடலாம். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஃப்ளூயன்சின்றது வந்து எண்ட் ஆஃப் the result மட்டும்தான். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்மளோட இன்புட் கொடுக்கணும், நம்ம வந்து ப்ராக்டிக்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? ப்ராக்டிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம ஒரு நியூ லாங்குவேஜை கற்றுக்க முடியும். ஓகேங்களா? So thank you so much. Next ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.